எல்லோருக்கும் வணக்கங்க. இப்ப நாம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா சனி வக்ர நிவர்த்தி பலன்களை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறோம். சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி அடைகிறார். அதே தமிழுக்கு பார்த்தோம் அப்படின்னா நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் கார்த்திகை மாதம் பன்னெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில ஒன்பது மணி பதினஞ்சு நிமிஷத்துக்கு சனி பகவான் வந்து மீன ராசியில இருந்து மீன ராசியிலே வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். அப்ப சனி பகவான் வந்து இப்ப என்ன கண்டிஷன்ல இருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு டிகிரியில மீன ராசியில, அதாவது குருவுடைய ராசியில குருவுடைய நட்சத்திரத்தை வாங்கி, பூரட்டாதி நட்சத்திரம் அதாவதுன்றது நான்காம் பாதத்துல குருவுடைய ராசியில குருவுடைய நட்சத்திரத்துல இப்ப சனி பகவான் வந்து மீன ராசியில வக்கர நிலையில இருந்து நிவர்த்தி அடைகிறார். அப்ப சனி பகவான் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தொழிலுக்காரகன், தொழிலுக்கே அதிபதி, கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி பகவான் மட்டும்தான். நம்ம நல்லது பண்ணினாலும் அதுக்கு பலன் கொடுக்கிறவர் சனிதான், கெட்டது பண்ணினாலும் அது உடனே பாவத்தை கொடுக்கறதும் சனிதான். அதுக்குதான் சொல்லுவாங்க கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி மட்டும்தான். நவ கிரகத்திலேயே லஞ்சம் வாங்காத ஒரு கிரகம் யாருன்னா சனி மட்டும்தான். அதாவது நேர்மையான கிரகம். அதனாலதான் நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் அது உடனே செயல்படுத்திடுறார். அப்ப இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய காலத்துல பொதுவாகவே அதாவது உங்களுடைய ராசிக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறாரு. அப்ப மேச ராசியில பிறந்த உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மேச ராசி அதிபதி செவ்வாய் பகவான். அப்ப மேச ராசிக்கு இப்ப சனி பகவான் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். அதாவது விரைய சனியா நிக்கிறார். விரைய சனினா என்ன? கண்டதும் தண்டம் மன்னி கைப்பொருள் விரயம் மன்னி பண்டவோர் நாட்டை விட்டு வனவாசம் போகாத கொடுமையா சித்திரவதை கொடுக்கிறவர் யாருன்னா இந்த சனி பகவான் மட்டும்தான். ஏன்னா உங்களுக்கு நடந்துட்டு இருக்கிறது இப்ப விரைய சனி. இந்த விரைய சனி மேச ராசிகளுக்கு பிறந்தவங்களுக்கு அப்ப இந்த விரையச்சனியில இருக்கக்கூடிய காலத்துல சனி வக்கரம் நிவர்த்தி அடையும் போது முன்னோக்கி வராரு. ஏன்னா வக்கரம் ஆகும் போது பின்னோக்கி போவார், நிவர்த்தி ஆகும் போது முன்னாடி வருவார். அப்ப முன்னாடி வரும்போது உங்களுக்கு இந்த உடைய ஏழரை சனியில விரைச்சனி மீண்டும் ஸ்டார்ட் ஆயிடும். அப்படி ஆயிடுச்சுன்னா மேச ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாவே கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய நேரம் தான்.
ஏன்னா வக்கரத்தில் இருக்கும்போது பின்னாடி போனாரு. கிட்டத்தட்ட ஜூலை மாசம் பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இந்த இருபத்தி எட்டு வரைக்கும் ரிவர்ஸ்ல போயிட்டு இருந்தாரு. அதனால ஒரு நாலரை மாத காலம் மேசராசி மேசராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் நேரம் நல்லாவே இருந்தது. இப்ப மீண்டும் முன்னோக்கி வரக்கூடிய காலத்துல அதாவது கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய நேரம் தான் இந்த சனி வக்கர நிவர்த்தி மேசராசிக்கு. பொதுவாகவே பாத்தீங்க அப்படின்னா அதாவது மேச ராசி அப்படின்னா ஆடு. அதாவது உங்களுடைய அந்த சிம்பிள் பாத்தீங்கன்னா மேச ராசின்னா ஆடு. அது போக பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த மேச ராசிக்கு இன்னைக்கு என்ன நம்ம சொல்லலாம் அப்படின்னா சரம் ராசி. அதாவது சரம், திறம், உபயம்னு சொல்லுவாங்க. அதுல வந்து உங்க ராசி வந்து சரம் ராசி, சரிங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பஞ்ச பூதத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசி எந்த ராசின்னா நெருப்பு ராசி. இன்னைக்கு பொதுவா பாத்தீங்கன்னா நீரு, நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்று அப்படின்னு பாத்தீங்கன்னா பஞ்சபூதத்துல உங்க ராசி வந்து நெருப்பு ராசி. அதே சமயத்துல வந்து பார்த்தா நம்ம உடல் பாகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்ப நம்ம உடம்பு உள்ளங்கால்ல இருந்து உச்சந்தலை வரை அப்படின்னா உடல் பாகத்துல மேசராசி எதை சார்ந்தது அப்படின்னா தலைப்பகுதி. பொதுவா மேச ராசிக்காரங்களுக்கு மேக்சிமம் பாருங்க கஷ்டன்றது எதுல வரும் அப்படின்னா தலைப்பகுதியில தான் வரும். அதாவது அடிக்கடி தலைவலி, ஒத்த தலைவலி, தலைபாரம், அதாவது வந்து நீர் கோத்துட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது தலையில ஏதோ ஒரு வகையில சின்ன சின்ன ப்ராப்ளங்கள், அதாவது நம்ம தலை சார்ந்த பகுதி தான் மேசராசி. அப்ப நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த விரைச்சனி வரும்போது நம்ம தலை சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது ஒண்ணு இருக்குதுன்னா அதை உடனே நீங்க பாத்துக்கிறது கண்டிப்பா உங்களுக்கு நல்லது, சரிங்களா? இப்படி இருக்கும்போது பொதுவா உங்களுக்கு வந்து இப்ப நடந்துட்டு இருக்கிறது விரைச்சனி இல்லையா? அப்ப அந்த விரைச்சனி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப சனி பகவானுடைய காரத்துவம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மாமியார், முறை பொண்ணு, முறை பையன், அண்ணன், அக்கா, மருதாரம், இது ஆறும் சேர்ந்ததுதான் அதாவது சனி பகவான். அதாவது பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா இப்ப சூரியன்னா தந்தை, சந்திரன்னா தாய், செவ்வாய் அப்படின்னா இளைய சகோதரன், சனி அப்படின்னா அண்ணன், இந்த மாதிரி உறவு வருது இல்லைங்களா? அப்படி பாத்தீங்கன்னா இப்ப நடக்கக்கூடிய இந்த சனியுடைய காரத்துவம் யார் யார் அப்படின்னு பார்த்தா நான் சொன்ன மாதிரி மாமியார், முறை பொண்ணு, முறை பையன், அண்ணன், அக்கா, மருதாரம், இவங்கதான் சனி பகவான். அப்ப இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய நேரம், பொறுமையா இருக்கணும். எது செய்யலாம் எது செய்யக்கூடாது அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பண்ணனாலே நம்ம பாதி பிரச்சனை சால்வ் ஆயிடும். கிட்டத்தட்ட உங்களுக்கு மேசராசிக்காரங்களுக்கு எப்ப இந்த உடைய யா அதாவது வந்து ஏழரை சனியில இந்த விரைச்சனி எப்ப ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அதாவதுன்றது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு கும்ப ராசியில இருந்த சனி பகவான் மீன ராசிக்கு வந்து உட்காரும் போது அப்ப மேச ராசிக்கு விரைச்சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்படி விரைச்சனி ஸ்டார்ட் ஆனதுனால நீங்க என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது, இதுதான் முதல்ல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயமே. பண்ணக்கூடாத விஷயம் தான் முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா என்ன, ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, பத்து ரூபா ஒருத்தருக்கு பணம் வாங்கி கொடுக்க கூடாது, மத்தவங்களுக்கு நீங்க ஜாமீன் கையெழுத்து போட்டு பணம் வாங்கி கொடுத்து மத்தவங்களுக்கு முன்னா போய் நின்னீங்கன்னா அந்த இடத்துல நீங்க தான் தண்டனை அனுபவிப்பீங்க. அந்த அந்த இடத்துல நீங்க தான் பைசா கட்டி ஆகணும். அப்ப நல்லதுன்னு போனா பொல்லாப்புன்ற பேர் வரும். ஏன்னா உங்களுக்கு நடக்கிறது இப்ப விரைச்சனி இல்லையா, முடிஞ்ச முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க. அதாவதுன்றது எனக்கு தெரிஞ்சு ஜாமீன் கையெழுத்து போடுறது, பத்து ரூபா வாங்கி கொடுக்கறது, பேங்க் விஷயத்துல தலையிடுறது, சீட்டு விஷயத்துல தலையிடுறது, பண விஷயத்துல தலையிடுறது, டாக்குமெண்ட், இந்த மாதிரி பாத்தீங்கன்னா அலுவலக பிரச்சனை, மொத்தத்துல மத்தவங்களோட பிரச்சனைக்கு போய் நீங்க முன்ன நின்னீங்கன்னா அவங்க தப்பிச்சுக்குவாங்க, நீங்க மாட்டிக்குவீங்க. அது என்ன செஞ்சா நல்லது அப்படி பார்த்தா இந்த மாதிரி நேரத்துல கடன் பட்டாவது கல்யாணம், அதாவது கல்யாணம் பண்றது நல்லது, இடம் வாங்குறது நல்லது, வீடு கட்டுறது நல்லது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்றது நல்லது. பொதுவா அசையா சொத்துக்கள் இது மாதிரி நம்ம பண்ணிட்டோம்னா தலைக்கு வர்றது தலப்பா கூட போகும். அப்ப பொதுவா உங்களுடைய ராசிக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய், மங்களக்காரகன். சுப விரயம் நமக்கு சப்போர்ட் பண்ணும். முடிஞ்ச வரைக்கும் சுப விரயம் பண்ணுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சுப விரயம் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து மென்மேலும் உங்களுக்கு வந்து வளர்ச்சிகள் நல்லா இருக்கும். அப்ப இவ்வளவு கஷ்டத்துல இருக்கும்போது நீங்க எங்க போயிட்டு வந்தா நல்லா இருக்கும் அப்படி பார்த்தா திருநள்ளாறு போயிட்டு வந்தா திருப்பம் நடக்கும். சனி பிடிச்சா எங்க போகணும்? திருநள்ளாறு போகணும். ஏன்னா இருக்கிறதுலயே மோசமான சனி என்னன்னா விரைய சனி. அந்த விரைச்சனி என்ன பண்ணுவான்னா ஹாஸ்பிட்டல் செலவு, ஆபரேஷன், மருந்து மாத்திரை செலவு, உடல் உபாதைகள், அதாவது நம்ம நம்ம ஹெல்த்ல ஏதோ ஒரு பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கிறதுக்கு பேர் தான் விரைச்சனி. அதாவது ஏதோ ஒண்ணு விரை கொடுத்துட்டே இருப்பான், அதுக்கு பேர் தான் விரைச்சனி. அப்ப இதுக்கு பரிகாரம் என்ன? திருநள்ளாறு போயிட்டு வரணும். அங்க போயிட்டு கருப்பு துண்டு கட்டி குளிச்சு விட்டுட்டு வரணும். வீட்டுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அதாவது நவகிரக பரிகாரம் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தா எல் தீபம் சனீஸ்வரர் கோயில் ஏத்துறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கருப்பு எள்ளு சோறு கலந்து காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிடுறது, டெய்லி எச்சுப்படாத சாதம் காதுல காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிடுறது, நவகிரகத்தை சுத்துறது, காக்கக்குருவிகளுக்கு தானியம் வைக்கிறது, அதே மாதிரி அன்னதானம் பண்றது, இது எல்லாமே நமக்கு வந்து ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். அப்ப அசையும் பொருள் என்ன, அசையாத பொருள் என்ன? ஏன்னா அசையும் சொத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப நஷ்டமாகும். அதே அசையா சொத்து அப்படின்னு போட்டீங்கன்னா அது நீங்க கடன் வாங்கி போட்டாலும் அது உங்களுக்கு வந்து நல்லதா தான் முடியும். அதனால முடிஞ்ச வரைக்கும் என்ன சொல்றேன்னா மேச ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க கவனமா இருக்க வேண்டிய ஒரு நேரம் தான் இந்த ஒரு நேரம். அப்ப இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அதாவதுன்றது கல்வி எப்படி இருக்குன்னா சனி பகவான் வந்து எப்பயுமே கை வச்சாருன்னா நாலு விஷயத்துல மட்டும் தான் கை வைப்பாரு.
அதுல முதல்ல எங்க கை வைப்பாருன்னு பாத்தீங்கன்னா வேலையில. அப்ப மேச ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த கரெக்டா ஒன்பது மாச காலமா தொழில் நல்லா இல்லை. அதாவதுன்றது உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை. அப்ப தொழில் ரீதியா பிரச்சனை. ரெண்டாவது ஹெல்த் பிரச்சனை. அப்பா நல்லா இருந்தா அம்மா நல்லா இல்ல, அம்மா நல்லா இருந்தா மனைவி நல்லா இல்ல, மனைவி நல்லா இருந்தா கணவன் நல்லா இல்ல, இவங்க எல்லாம் நல்லா இருந்தா பிள்ளைகளுக்கு நல்லா இல்ல. அப்ப முதல்ல பாதிக்கிறத தொழில், ரெண்டாவது பாதிக்கிறது பார்த்தா ஹெல்த், மூணாவது பாத்தீங்கன்னா பணம் தடை, வர வேண்டிய பைசா வரல, கொடுத்த காசு வாங்க முடியல, வாங்குற கடனை கட்ட முடியல, வச்ச நகையை திருப்ப முடியல, எதிர்பார்த்த காரியம் நடக்கல. அப்ப நமக்கு ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குது? அப்ப நம்ம சிந்திப்போம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா பணம் பணம் வந்து பற்றாக்குறை, பண கஷ்டம். நாலாவது பாத்தீங்க அப்படின்னா நிம்மதி குறைவு, ஏதோ ஒரு பறி கொடுத்த மாதிரியே தான் ஒரு ஃபீல். இந்த மாதிரி காலகட்டத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அதாவது கண்டிப்பா இன்னைக்கு இந்த உடைய சனி வந்து வக்கர நிவர்த்தி ஆயிருக்கிற காலகட்டத்துல பொறுமை மட்டும்தான் உங்களுக்கு கை கொடுக்கும். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. கூட்டு தொழில் பண்ணாம, கொள்ளைக்கு போனா கூட கூட்டு இல்லாம, கூலி வேலை செஞ்சா கூட தனியா செய்துகிட்டு, கஞ்சி குடிச்சா கூட கடன் வாங்காம கையில இருக்கிற இருப்பு வச்சு பொழைச்சுக்கிட்டு, ஆடம்பரம் தேவையில்லை, அத்தியாவசியம் என்ன தேவை அதை மட்டும் நீங்க செஞ்சுக்கிட்டீங்கன்னா தலைக்கு வர்றது தலப்பா கூட போகும். சரிங்களா? அப்ப இது வந்து பார்த்தா திருமணத்துக்கு எப்படிங்க இருக்கும்? அப்ப விரைச்சனி நான் முன்னே சொன்னேன், விரைச்சனி வரும்போது சுப காரியங்கள் பண்றது நல்லது, சுப நிகழ்ச்சிகள் நமக்கு தேடி வரும். அப்ப சுப நிகழ்ச்சிகள்னா என்ன? புத்திர பாக்கிய தடை நீங்கிறது, திருமண தடைகள் விலகிறது, தொழில் ரீதியான மாற்றங்கள் ஏற்படுறது. அது போக பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளிப்பயண முயற்சிகள் எடுத்தா அது வந்து வெற்றி கிடைக்கிறது. அது போக பார்த்தீங்கன்னா நம்ம உழைப்புக்கு தகுந்த உயர்வு, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி கொடுக்கறது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த விரைச்சனியில நாம ஒரு விஷயத்துல இறங்கி வேலை செய்யணும். இந்த விஷயம் நமக்கு செஞ்சா நஷ்டமாயிடுமோ அப்படின்ற பயத்துல இருக்கக்கூடாது. தன்னம்பிக்கையோட முடியுன்ற மட்டும் போராடுங்க, கண்டிப்பா நீங்க சாதிக்கலாம். சாதிக்க பிறந்த ராசி மேசராசி, நிச்சயமா நீங்க நல்லதா இருக்க போறீங்க, சாதிக்க போறீங்க. அப்ப இது இல்லாம வணங்க வேண்டிய இடையில கும்பிட்டா எந்த தெய்வத்தை கும்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தா முருகரை வழிபடுங்க. ஏன்னா மேச ராசிக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல முருகரை வழிபட்டா நிச்சயமா உங்களோட மனபாரம் குறையும், மனக்கவலைகள் தீரும், நிச்சயமா நல்லதே நடக்கும்.